ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்ன பண்ணுற போகிறேன்னா பாருங்கள், எங்கள் அம்மா வண்டி இன்னைக்கு ரெடி பண்ண கூட போகிறேன். எப்படி இருக்குது பாருங்க கண்டிஷன். இது நீ ரெடி பண்ணதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஆ தூமு கீமெல்லாம் ஒன்றும் இல்லை, கண்ணும் இல்லை, காதும் இல்லை. ஆ ஆ மேலே ஒரு ஆள், கீழே ஒரு ஆள், ஆளுக்கு ஒரு ஃபோனு. இங்கே வந்து இது ஆ ஃபேன் வேறு அவளுக்கு தனியாக. ஆ
இல்ல கொஞ்ச நேரம் தூங்கினா அந்த குட்டியும் மூக்குக்குள்ளேயே போயிட்டு இருந்தது. அதனால மூஞ்சிக்கு நேரம் ஃபேன் வச்சுட்டேன்.
ம் சரி சரி, நம்ம போய் வண்டி விட்டு வந்துடுறேன்.
ஆ சரி.
ஃப்ரெண்ட்ஸ், கடைக்கு போனால் அவர் கடை பூட்டிருந்துச்சு. சரி, பக்கத்து கடையிலேருந்து சாவி கொடுத்துட்டு போனாங்க. நிறுத்தி லாக் பண்ணிட்டு வந்துட்டேங்க. சாவி கொடுத்துட்டு எங்கள் அம்மாவுக்கு புது வண்டி மாதிரி ரெடி பண்ணி தர சொல்லிக்கிறேன் நான். இதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ரெகுலராக நீ கண்டிப்பாக போடுறேங்க. நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் திட்டியிருந்தீங்க. அப்புறம் வந்து வாட்ஸ்அப்லேயும் வந்து என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்டிருந்தீங்க. ஆ பரவாயில்ல, என்ன பண்ணுறது பாரு, வீடியோ போடுற கூட ஒரு இதுன்னு மாதிரி நம்மளுக்கெல்லாம். போடுறதே சும்மா தான் வீடியோ, என்ன பண்ணுறங்கிறத வீடியோ போடுறோம், அதை கூட போட முடியலையே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன வீடியோ. கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். தம்பி தூங்கிட்டு இருக்கிறான், சரிங்களா? வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், பை.